வணக்கம் நண்பர்களே, S N Bakthi Times-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
குருக்ஷேத்திர போர் தர்மம் வென்றதா, அதர்மம் வீழ்ந்ததா? நூறு பிள்ளைகளையும் இழந்த ஒரு தாயின் கண்ணீருக்கு பதிலென்ன? சர்வ வல்லமை படைத்த ஸ்ரீகிருஷ்ணன் காந்தாரியின் சாபத்தை ஏன் ஏற்றுக்கொண்டார்? மகாபாரதத்தின் மிக ஆழமான உணர்வு பூர்வமான ஒரு தருணத்தை, அதன் பின்னணியிலுள்ள தெய்வீக நியாயத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். குருக்ஷேத்திர போர் முடிவுக்கு வந்தது. தன் கடைசி நம்பிக்கையான துரியோதனனின் மூச்சும் காற்றோடு கலந்த பின் மனம் ஒடிந்து நிலை குலைந்து அஸ்தினாபுரம் திரும்பியிருந்தாள் காந்தாரி. நான் தவமா தாய் தவமிருந்து பெற்ற என் பிள்ளைகளே போய்விட்டனர். இனி இந்த உலகம் இருந்தால் என்ன, இருந்தால் எனக்கென்ன என்று இருட்டிலேயே உட்கார்ந்திருந்தாள். விதுரன் சொன்ன தர்மத்தை ஒரு நாளும் கடைபிடிக்காத திருதராஷ்டிரன் இன்று அதை கடைபிடிக்க முடிவு செய்தான். அதுதான் யுதிஷ்டிரனின் பட்டாபிஷேகம். அதை அவன் கையால் செய்து வைக்க வேண்டும். அதுதான் தர்மம். யுதிஷ்டிரனின் பட்டாபிஷேகத்தில் பங்கெடுக்க வாசுதேவ கிருஷ்ணனும் வந்திருக்கிறான் என்ற செய்தி அறிந்த காந்தாரி வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு புயல் என அரசவைக்கு வந்தாள். Krishna, நீ கபட நாடக வேஷதாரி என்று மீண்டும் ஒரு முறை நிரூபித்து விட்டாய். பரசுராமனாக பிறந்து குடித்த சத்திரிய ரத்தம் போதவில்லையா? நீயே உலகின் முழு முதல்வன் எனினும் ஏன் இப்போரை தடுக்கவில்லை? மாறாக அதை திறம்பட நடத்தி என் மக்களை மட்டும் அழித்து விட்டாயே, உனக்கு இது தகுமா? ஒரு பிள்ளையை பெற்றவளே அதை இழந்தால் அடையும் சோகம் சொல்லில் அடங்காது. உன் அன்னைக்கும் அது நன்றாகவே தெரியும். நீ பிறக்கும் முன்னமே ஆறு பேரை கொன்றுவிட்டு பிறந்தவனாயிற்றே, உனக்கு எங்கே ஒரு அன்னையின் வலி தெரிய போகிறது? இப்போது நான் உனக்கு சாபமிடுகிறேன். எப்படி என் சந்ததிகள் என் கண்முன்னே அழியும் கொடுமையை நான் கண்டேனோ, அதேபோல நீயும் உன் வர்ஷினி குலமும் சர்வநாசமடையப் போகிறீர்கள். உன் கண்முன்னே யாதவர்கள் மிருகங்களைப் போல தங்களுக்குள் அடித்துக்கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட மடிந்து விழுவார்கள். குருக்ஷேத்திர போரில் எவ்வாறு குருதி பெருகி என் பிள்ளைகள் மாண்டனரோ, அதேபோல உன் குலத்தவர் இரத்த வெள்ளத்தில் மிதப்பர். எப்படி நான் புத்திர சோகத்தில் மூழ்கி தவிக்கிறேனோ, அதேபோல நீ உன் மக்களுக்காக உருவாக்கிய நகரமும் கடல் நீருக்குள் மூழ்கிவிடும். இன்றிலிருந்து முப்பத்தி ஆறாம் வருடத்தில் இது நடக்கும். இது என் பதிவிரதா சக்தியின் மேலாணை என மகாசபையில் அவையோர் அனைவரும் கல்லாய் அமைந்திருக்க, நா வறண்டு பேச்சு மூச்சின்றி அதிர்ச்சியில் உறைந்து போகும் வண்ணம் கிருஷ்ணனை சபித்த பின்பு தன் அந்தப்புரத்துக்கு திரும்புகிறாள் காந்தாரி. லோகநாயகன், ஜகத் ரக்ஷகன், புருஷோத்தமன் என தானே தன் மனக்கோவிலில் அனுதினமும் வழிபட்ட பெரும் தெய்வத்துக்குத் தானே சாபம் கொடுத்து விட்டேனே என்று ஒரு பக்கம் வேதனைப்பட்டாள். மகாபாரத போர் முடிந்து சிறிது சிறிதாக அமைதி திரும்பிக் கொண்டிருந்தது. இப்போதுதான் காற்று இருந்த இரத்த வாடை குறைய ஆரம்பித்தது. இதமான தென்றல் வீச ஆரம்பித்தது. பல நாட்களாக தூக்கத்தை தொலைத்திருந்த காந்தாரி இதமான தென்றல் தாலாட்டியதில் தன்னையும் மறந்து தூங்கிப் போனாள். திடீரென்று ஏதோ சப்தம் கேட்க திடுக்கிட்டு கண் விழித்தாள் காந்தாரி. அந்த அறையில் தெய்வீக நறுமணம் வீசியது. கிருஷ்ணன் கையில் முத்துச்சரம் கோர்த்த புல்லாங்குழல், கழுத்தில் மணம் வீசும் மலர் மாலை, பார்ப்போரை மயக்கும் மந்தகாச புன்னகையோடு அருகில் வந்தான். தன் பிள்ளைகள் நூறுவரின் முகமும் அவள் மனக்கண்ணில் மின்னலென வந்து போனது. சற்று அமைதியடைந்த அவள் மனம் மீண்டும் கோபத்தில் கொதிக்க ஆரம்பித்தது. எங்கே வந்தாய் Krishna? இன்னும் யார் உயிர் வேண்டும் உனக்கு?
வாய்க்கு வாய் நான் உன் பக்தை என சொல்வாயே, இதுதான் உன் பக்த ரக்ஷண லட்சணமா? Krishna, இன்னும் உனது கோபம் தீரவில்லையா? மனதை மயக்கும் குரலில் கேட்டான் மாதவன். பிள்ளை பாசம் அதைவிட பெரிதல்லவா? என் நூறு புதல்வர்கள், கோடான கோடி வீரர்கள், பல்லாயிரம் குதிரை யானை என இவ்வளவு பெரிய பேரழிவு தேவையா Krishna? நீயே இதை தடுத்திருக்கலாமே. உன்னால் முடியாதா என்ன? ஏன் முடியாது? தடுத்திருக்க முடியும். அல்லது அனைத்தையும் என் சங்கல்பத்தாலேயே நினைத்த மாத்திரத்தில் அழித்திருக்க முடியும். பிறகு ஏன் செய்யவில்லை? காந்தாரி, நீ என் பரம பக்தை, அத்தோடு சிறந்த பதிவிரதையும் கூட. ஆகவே நீ இதற்கு பதில் சொல்ல நான் விரும்புகிறேன். கேள். இந்த யுகம் பாரத போரோடு முடிகிறது. சம்பவாமி யுகே யுகே என்பதன்படி புது யுகம் பிறக்க பழையது அழிய வேண்டும். பாசம் என்னும் கரிமேகம் உன்னை மட்டுமல்ல, உன் கணவனின் கண்களையும் மறைத்துவிட்டது. அந்த மாயத்திரை இன்னும் விலகவில்லை. காரிருள் சூழ்ந்திருக்கும் இந்த மாளிகையில் ஒரே ஒரு அகல் விளக்கு விதுரன் மட்டுமே என்னை பரிபூரணமாக அறிவான். Krishna, உன்னை நான் இன்று அறிந்து கொண்டேன். நீயும் விதுரனும் பக்ஷபாதம் கொண்டவர்கள். உஷ்ணமாய் வந்தது காந்தாரியின் குரல். காந்தாரி, என் பக்தனை நிந்தித்தால் வரும் பாவம் என்னை நிந்தித்தரிலும் மிக மிக கொடியது. அதனால் இன்று நான் உன் சாபத்தை ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய இந்த கேள்விக்கு நான் விடை கூறும் முன் நீ சில பதில்களை எனக்கு தர வேண்டும். முதலில் ஏன் நீ உன் கணவனை சபிக்கவில்லை? சக்கரவர்த்தி நினைத்திருந்தால் இந்த போரே நிகழ்ந்திருக்காதே. பாண்டவர்கள் நியாயமாக கேட்ட ஆட்சியை ஏன் அவர் கொடுக்கவில்லை? ஆரம்பத்திலிருந்தே துரியோதனனை பாவியாக வளரவிட்டதே அவரது கண்மூடித்தனமான பிள்ளை பாசம் அல்லவா? நீ பதிவிரதை என்பது உண்மை. ஆனால் உன் கணவனுக்கு ராஜமாதாவாக இந்த நாட்டு மக்களின் நலனை நீ ஒரு கணம் எண்ணி பார்த்திருப்பாயா? பிறகு பீஷ்ம, கிருபா, துரோணாச்சாரியா என பலரை அவர் சபிக்கவில்லையே. தன் சகோதரர்களின் தர்ம பத்னியை பல்லாயிரம் பேர் முன்னிலையில் துரியோதனனும் துஷாசனனும் மானபங்கம் படுத்திய பின்பும் மௌனம் சாதித்தனர் அவர்கள். மேலும் விபீஷணன் போல விதுரன் மட்டுமல்லவா மனக்காட்சிக்கு பயந்தான். மற்ற எல்லோரும் செஞ்சோற்றுக்கடன் என்னும் போர்வையில் துரியனுக்காக போர் புரிந்தனரே. பெரியவர்களை சபிக்க முடியாது என்ற எண்ணமோ? உன் மகன் தன் சகோதரர்களையே அடிமையாக்கி அவமானப்படுத்தி அவர்களின் மனைவியை மடியில் வந்து அமர்வாய் என்று அழைத்து மகாபாதகம் செய்தான். மேலும் ஜேஷ்ட பிரதா பித்ருசமானா என்று உனக்கு தெரியாதா? தன் தொன்னூற்றொன்பது சகோதரர்களுக்கு தந்தையாக இருக்க வேண்டியவன் தன் சுயநலத்திற்காக அவர்களை பலி கொடுத்தானே, அவனை நீ ஏன் சபிக்கவில்லை? பிள்ளை பாசம் அறிவு கண்ணை மறைத்து விட்டதா? நீ இப்போது கேட்கும் நியாயம் அன்று எங்கே போனது? அவனை ஒரு வார்த்தையாவது கேட்டாயா? அது இருக்கட்டும், ஏன் சகுனியை சபிக்கவில்லை? அவன்தான் உண்மையில் உடன் பிறந்தவளின் குடும்பத்தை கூற்றின் மறுபக்கம் நின்று சர்வநாசம் செய்தவன். Krishna, சகுனி என் சகோதரன். மேலும் நீ மேற்கூறிய அனைவரும் என் உற்றார், உறவினர், ஆச்சாரியர்கள் அல்லவா? பார்த்தாயா காந்தாரி, அறியாமை உன் புத்தியை மட்டுமல்ல பக்தியையும் மறைக்கிறது. அப்படியானால் இத்தனை நாள் நீ என்னிடம் கொண்ட பக்தி என்ன? நான் யார்? உனக்கு சொந்தமில்லையா? பாண்டவர் என்னை சொந்தமென கொண்டனர், அதனால் பிழைத்தனர். கபடனே, குந்தி உன் சொந்த அத்தை. அதனால்தான் ஒரு தலை ரீதியாக பாண்டவர் பக்கம் நின்று என் குலத்தை வேரோடு சாய்த்து விட்டாய். பேதையே, அதுவல்ல நிஜம். உலகில் நல்லவர் எல்லோரும் என் சொந்தம். நான் அவர்களுக்கு பூரணமாக சொந்தம். அவர் மனமே நான் நித்தியவாசம் செய்யும் வீடு.
சரி, இதையும் விடு காந்தாரி. பாண்டவர் அழிந்து துரியோதனன் சக்கரவர்த்தியாகி இருந்தால் உனக்கு மகிழ்ச்சிதான் ஏற்பட்டிருக்கும். அது சுயநலம் அல்லவா? அதற்கு என்ன தேவையோ அதை துரியன் அவன் சகோதரர்களையும் செய்ய வைத்தாயே. Krishna, ஒரு தாய் தன் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பது தவறா? அப்படியானால் நான் இந்த உலகத்துக்கெல்லாம் தாயென்றோ? எனக்கும் சுயநலம் இருக்கக்கூடாதா? உலகம் முழுவதும் என் சொத்து. அதை நல்விதமாக ஆக்கலும் காத்தலும் என் பொறுப்பு. அதையே செய்தேன். என் அவதார நோக்கை நிறைவேற்ற இந்த போர் ஒரு சாக்கு. ஆனால் ஏன் அதை தனி ஒருவனாக நான் செய்யவில்லை என எண்ணிப்பார். என் நூறு பிள்ளைகளையும் கொன்றுவிட்டாயே, இனி நான் எண்ணி பார்க்க என்ன இருக்கிறது? அப்படியில்லை காந்தாரி, நான் கர்மேந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டவன். எனினும் சில விதிமுறைகளை நானும் பின்பற்றுகிறேன். Karma அவரவர் முன்வினை பயன். பகுத்தறிவு, அதாவது நல்லவை தீயவைகளை அறிந்து கொள்ளும் திறன். இயற்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள இவ்விரண்டிலும் நான் தலையிடுவதில்லை. மேலும் ராமனாக காடுகளில் திரிந்து வானரர் உதவியோடு ராவணன் அழிக்க நான் சிரமப்பட்டிருக்க வேண்டும். எனினும் நான் உயர்வர உயர்நலமுடையவன். அதை யாருக்கும் விளம்பரப்படுத்த அவசியமில்லாதவன். ஆனால் என் பக்தர்களுக்கு ஏற்றமளித்தல் என் கடமையன்றோ? போர் என்று ஒன்று நடந்திருக்கவிட்டால் அபிமன்யு என்னும் வீரன் சரித்திரத்தில் எவ்வாறு இடம் பெற்றிருப்பான்? கர்ணனின் கொடைத்திறமும் செஞ்சோற்று கடன் தீர்த்த தீரமும் எப்படி விளங்கியிருக்கும்? பீஷ்மரின் வைராகியம் மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்குமோ? மறுபுறம் அஸ்வத்தாமன், ஜெயத்ரதன் அவ்வளவு ஏன் உன் சகோதரன் சகுனி போன்ற கீழ் மக்களிடம் பிறருக்கு பாடம் புகட்டவும் என் கடமை அல்லவா? எனினும் எங்கள் பக்கம் நீ இருக்கவில்லையே கண்ணா. அதற்கும் ஒரு வாய்ப்பு வந்ததே காந்தாரி. உன் மகன்தான் நிராயுத பாணியான என்னை நிராகரித்துவிட்டு என் சேனைகளை எடுத்துக்கொண்டான். மேலும் விதுரனின் வடிவில் அவன் திருவாக்கில் நான் உங்கள் கூடவே இருந்தேனே. நல்லோர் உருவில் என்றும் நான் இருப்பேன். என்னை அறிய நீங்கள் முயற்சி செய்யவில்லை. இன்றும் இங்கு நான் வரவேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒரு கணம் நிலைப்பவனுக்கே ஓடி வருபவன் நான். நீ என் பரவ பக்தை Krishna. உன்னை மட்டுமல்ல, உன் யாதவ குலம் மொத்தமும் அழிந்து போக நான் சாபம் கொடுத்தேன். உண்மையில் என்மேல் இவ்வளவு அன்பும் கருணையும் உனக்கு உள்ளதா? காந்தாரி, உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டு உன்னை பெரும் பாவத்திலிருந்து காத்தருளினேன். பெரும் பாவமா? அது என்ன Krishna? ஒருவேளை நீ பாண்டவர் யாராவது சபித்திருந்தால் பாகவதாபச்சாரம் என்னும் படுகுழியில் விழுந்திருப்பாய். என்னை நிந்தித்தலிலும் அது மிக மிக கொடிய பாவம் அது. Krishna, ஜனார்த்தனா, என் அறிவு கண்களை திறந்தாய். ஆனால் என் சக்திக்கேற்ப உன்னை சரணடையும் ஒரு உபாயத்தை சொல்வாயா? கலங்காதே. பதினெட்டு அத்தியாயங்களாக அர்ஜுனனுக்கு உரைத்ததை ஈரடியில் உனக்கு சொல்கிறேன். அனன்யா சிந்தையந்தோமாம் ஏ ஜனா பரியுபாசதே தேசாம் நித்திய அபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். நீ என்றால் அது நானே. உனக்குள் இருந்து உன்னை பேச வைத்தேன். கர்மாவுக்கு பேடமில்லை. நான் உட்பட உன் சாபம் பலிக்கும். என் பழைய பகைவன் வாலியே என்னை அழிக்க வேடனாக வந்து வஞ்சம் தீர்க்கப் போகிறான். நான் அழிவற்றவன். அவதாரம் அழியலாம். ஆனால் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்ற என் வாக்கேற்ப நான் என் எண்ணப்படி மீண்டும் மீண்டும் பிறப்பேன். Krishna, அறிவுச்சுடையை ஏற்றியவனே, போதும் இந்த வாழ்வு. இனி நான் என் கணவருடன் அனைத்தையும் துறந்து உண்ணா நோன்பிருந்து இரு திருவடி நிழல் சேர்வேன். சட்டென்று நினைவு வந்தவளாய் எழுந்து அமர்ந்தாள் காந்தாரி. கனவு என்றாலும் அதன் உட்பொருளை உணர்ந்து அவள் மனம் தெளிந்தது. பிள்ளை பாசம் என்னும் பேரிருளில் மூழ்கியிருந்த அவள் மனம் கிருஷ்ணன் ஏற்றிய அறிவு தீபத்தால் பிரகாசமடைந்தது. கண்கள் இருட்டில் இருந்தாலும் மனதில் இருந்த வெளிச்சத்தைக் கொண்டு கட்டிலை விட்டு கீழே இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். தன் கணவன் திருதராஷ்டிரனை கண்டு உடனே கானகம் செல்ல முடிவு செய்தவள் எந்த தயக்கமும் இன்றி அவன் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். புல்லாங்குழலின் இனிய நாதம் காற்றோடு கலந்து அவள் பின்னே சென்றது. கிருஷ்ணரின் இந்த ஞான உபதேசம் காந்தாரியின் மனதை எப்படி மாற்றியது என்பதை பார்த்தோம். கர்ம வினையின் ஆழத்தையும் தெய்வீக நியாயத்தையும் உணர்த்தும் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் S N Bakthitimes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.